காலை சிற்றுண்டியை பற்றி சொல்லவே வேண்டாம். அதுவும் நம்மை பார்த்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் காலை சிற்றுண்டியை இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். காலை சிற்றுண்டியை பொறுத்தவரை மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதுவும் பெண்களுக்கான திட்டம்தான். பெண்களுடைய சிரமத்தை குறைப்பதற்காக காலையில சிற்றுண்டி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதுல ஒரு சிறு விஷயம், இன்றைக்கு அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கெல்லாம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை வரவேற்கின்றேன். ஆனால் ஏன்னா பல பள்ளிகள் நடுநிலை பள்ளிகள் இருக்கின்றன. இன்னும் நடுநிலை பள்ளிகள் ஒரு 5000 6000 பள்ளி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த நடுநிலை பள்ளிகளிலே ஒரே வீட்டிலிருந்து 6வது படிக்கின்ற ஒரு மாணவனும் 4வது படிக்கின்ற ஒரு மாணவனும் பள்ளிக்கு வரும் பொழுது 4வது படிக்கின்ற மாணவனுக்கு காலை சிற்றுண்டி, 6வது படிக்கின்ற மாணவனுக்கு இல்லை என்று சொன்னால் அது எவ்வளவு ஆதங்கமாக இருக்கும். அதனால் தயவு செய்து எப்படி அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கு சிற்றுண்டி திட்டத்தை விரிவாக்கம் செய்தீர்களோ அதை போல நடுநிலை பள்ளிகள் இருக்கின்ற பள்ளிகளுக்கு, நம்ம ஹையர் செகண்டரி பள்ளிகளுக்கு தர வேண்டியதில்லை. எங்கெங்கெல்லாம் நடுநிலை பள்ளிகள் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறதோ அந்த நடுநிலை பள்ளிகளிலே 8வது வரை, 6வது 7வது 8வதும் சேர்த்து நீங்கள் சிற்றுண்டியை கொடுப்பதற்கு கண்டிப்பாக பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே